Hi guys, I'm Nivetha. இந்த வீடியோவில் நைன்த் ஸ்டாண்டர்டில் இயல் ஒன்றில் தமிழ் விடு தூது அப்படின்ற ஒரு ஆஹ், கவிதை பேழை இருக்குது. ஸோ அது வந்துட்டு எப்படி, இது வந்து ஆக்சுவலி மெமரி போம், ஓகேவா? இது எப்படி பை ஹார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ், நான் வந்து ஒரு பாடல் கம்போஸ் பண்ணியிருக்கேன். It's like சஷ்டியை நோக்க அந்த இது இருக்கு இல்லையா, அந்த ஒரு சவுண்ட்லேயே வரும், பார்க்கலாம். ஷஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டர்க்குதவும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டின் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே, புத்திக்குள் உண்ணப்படும் தேனே உன்னோடு உவந்து உரைக்கும் விண்ணப்பம் உண்டு விளங்கேல். மண்ணில் குரமென்றும் பல்லு என்றும் கொள்வார் கொடுப்பாய்க்கு உறவு என்றும் மூன்று இனத்தும் உண்டோ திறமெல்லாம் வந்து என்றும் சிந்தாமணியாயிருந்த உன்னை சிந்து என்று சொல்லிய நாச்சிந்துமே. இன்னொரு தடவை படிக்கலாமா? தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே, புத்திக்குள் உண்ணப்படும் தேனே உன்னோடு உவந்து உரைக்கும் விண்ணப்பமுண்டு விளம்பக்கேள். மண்ணில் கூறல் என்றும் பல்லு என்றும் கொள்வார் கொடுப்பாய்க்கு உறவு என்றும் மூன்று இனத்தும் உண்டோ திறமெல்லாம் வந்து என்றும் சிந்தாமணியாயிருந்த உன்னை சிந்து என்று சொல்லிய நாச்சிந்துமே.